இந்திய தொழில் வர்த்தக சங்கத்தின் மகளிர் அமைப்பான பிக்கி புளோவின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய தலைவராக அபர்னா சுங் தேர்வு. இந்திய தொழில் வர்த்தக சங்கத்தின் மகளிர் அமைப்பான பிக்கி புளோவின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான புதிய தலைவராக அபர்னா சுங்குவை தேர்வு செய்துள்ளது. அபர்னா சுங் ஒரு அனுபவமான ஃபேஷன் டிசைனர், நகை கியூரேட்டர் மற்றும் ஃபேஷன் தொழில் முனைவோர். மேலும் சிறிய உயிரினம் மீது மிகவும் அக்கறை கொண்டவர். பல்வேறு தொழில் முனைவோர் அனுபவங்களுடன் அவர் பிக்கி புளோவின் செயல்பாடுகளில் முக்கிய பங்காற்றி வந்துள்ளார். பெண்களின் தொழில் முனைவோர்கள் மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான முயற்சிகளில் அவர் அத்தனையும் மிகுந்த ஊக்கம் காட்டியுள்ளார். பிக்கி புளோ என்பது இந்தியா முழுவதும் இருபது கிளைகளை கொண்ட ஒரு பேன் இந்தியா அமைப்பாகும். இது பெண்கள் சுதந்திரம் மற்றும் செயல்திறன் மேம்பாட்டிற்கான அடிப்படையில் பணியாற்றி வருகிறது. இன்று கோயம்புத்தூர் பிக்கி புளோ அமைப்பின் தலைவராக அபர்னா சுங் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் பெண்களின் பொருளாதார அதிகாரத்தை ஊக்குவிப்பதும், திறன் மேம்பாட்டு திட்டங்களை முன்னெடுக்கவும், பெண்கள் தொழில் முனைவோர்களுக்கான ஆதரவான நெட்வொர்க் அமைப்புகளை உருவாக்கவும் கவனம் செலுத்தப் போகிறார். பிக்கி புளோ அமைப்பின் புதிய தலைவராக பதவியேற்றுக் கொண்ட அவர் பேசும்பொழுது, இந்த முக்கிய பொறுப்பை ஏற்றுக்கொள்வதில் எனக்கு பெரும் கௌரவம் அளிக்கப்படுகிறது. கோயம்புத்தூரில் பெண்களுக்கு முன்னணி வாய்ந்த உயர்ந்த வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக என் சக நிர்வாகிகளுடன் பணியாற்ற இந்த நியாயமான வாய்ப்பை நான் எதிர்நோக்குகிறேன். என் கவனம் பெண்களை திறமைகளால், வளங்களால் மற்றும் நெட்வொர்க்குகளால் முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகளை வழங்குவதாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான பிக்கி புளோ கோயம்புத்தூர் அமைப்பின் செயற்குழு உறுப்பினர்களாக முன்னாள் தலைவராக மீனா சுவாமிநாதன், முதுநிலை துணைத் தலைவர் பர்ணிகா குப்தா, இளநிலை துணைத் தலைவர் ரஞ்சனா சிங்கல், பொருளாளராக கிஞ்சல் ஜாவேரி, செயலாளர் பிரீதா பத்ரிநாதன், இணை பொருளாளர் ராமா முனூக்கர், இணை செயலாளர் மேக்னா கொனா, மேலும் முன்னாள் தலைவர் மற்றும் ஆலோசனை குழு உறுப்பினர்களாக சுகுணா ரவிச்சந்திரன், ஸ்வாதி ரோஹித் மற்றும் பூனம் பாஃப்னா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது அபர்ணா சுங் அவர்களின் தலைமையில் பிக்கி புளோ கோயம்புத்தூர் அமைப்பின் வழிகாட்டுதலுக்கான திட்டங்கள், வணிக நெட்வொர்க்கிங் மற்றும் சமூக அணுகுமுறை திட்டங்களை அறிமுகப்படுத்துவதாக திட்டமிடுகிறது. இதன் மூலம் பல்வேறு பின்புலங்களிலிருந்து பெண்களுக்கு வளர்ச்சி வாய்ப்புகளை வழங்குவதாக இருப்பது உறுதி செய்யப்படுகிறது.
Livelihood team headed by Miz Kamini Surendran for winning the Gold Award for Rural Livelihood Support for the. This remarkable achievement is a testament to their passion. So this year we have a list of new verticals, and I would like to quickly go. Uh, hello Coimbatore, I am Aparna Sunku. Currently the chairperson, I've been elected as the chairperson of FICCI FLO Coimbatore twenty-five twenty-six. FICCI FLO வந்து ஒரு it is a women's uh, organization. Uh, it's a national organi- organization. ஒரு இருபது சாப்டர் இருக்குங்க all over India and almost பன்னெண்டாயிரம் மெம்பர்ஸ் இருக்காங்க இதில். கோயம்புத்தூர் சாப்டர் வந்து முப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு ஸ்டார்ட் ஆகி, and it started in nineteen ninety three and இப்போது I am the thirty third Chairperson for the year. Uh, mainly, FICCI FLO, uh, we look at empowering women in three levels, the grassroots level, middle level and the corporate level. So இந்த மூணு லெவல்ஸில் லேடிஸ்க்கு வந்து நாங்கள் ஒரு அவங்களோட they to stand on their own feet, அதுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அவங்கள எம்பவர் பண்ணிவிட்டு அவங்கள வந்து தானாகவே ஒரு பணம் சம்பாதிச்சுட்டு அவங்களோட
அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக வந்து.
சப்போர்ட் பண்ணுவோம். மெயின் ஆக்டிவிட்டீஸ் வந்து அதில் தான் இருக்கும். அண்ட் அதர் மெம்பர்ஸ்க்காக வந்து we also support them by conducting workshops and uh, upgrading them to corporate level uh, by uh, giving um, programs in uh, corporate uh, directorship. இதுக்கெல்லாம் கூட சப்போர்ட் பண்ணுவோம். இப்போ வந்து லாஸ்ட் இயர் எல்லாம் நாங்கள் ஒரு வில்லேஜ் அடாப்ட் பண்ணியிருக்கோம், செங்குட்டையூர் வில்லேஜ். அங்கே வந்து அங்கே ஒன்றுமே தெரியாமல் ட்ரைபல்ஸ்க்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு ஒரு ஒரு கைடன்ஸ் கொடுத்துட்டு தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட அவங்க சார்பாக நாங்கள் அவங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸ்போஜர் மாதிரி கொடுத்துட்டு அவங்களோட ட்ரைனிங் கொடுத்துட்டு இப்போ எல்லாம் அவங்க வந்து அக்ரி ப்ரூனர்ஸாக ஆகிட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து நல்லா ஃபார்மிங் எல்லாம் பண்ணிவிட்டு they're even selling their produce. அவங்க கலெக்ட் பண்ண டேமரின் அதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சேல் பண்ண பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். ஸோ this year எங்களோட டீம் வந்து immediate past chair Meena Swaminathan, next year chairperson, senior vice chairperson Parnika, junior vice chair, chairperson Ranjana, and we have our uh, secretary Preeta, and then we have uh, Treasurer Kinjal Zaveri, Meghna Kona as Joint Secretary, and we have, uh, I think, Rama Munukur as a Joint Secretary, Joint Treasurer. So it is a one-year program which we are going to do, and in this year we are going to take care of all the women empowerment programs in all levels. And when the start another entrepreneurs mattu as a part it was there, but ipo vandu we are taking people who need help. Entrepreneurs ஆகலான்னு விரும்பவங்களுக்கு கூட நாங்கள் சேர்த்துட்ருக்கோம். இப்போ இந்த வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் ஆல்ரெடி ஒரு பன்னெண்டு பேர் we have selected, அவங்க ஜாயின் ஆக போகிறாங்க. அந்த மாதிரி யார் யார் அவங்க அவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க, இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது, அவங்களெல்லாம் சேர்த்து போகிறோம்.